முதல்ல இருந்து சொல்றேன் நான். சரி, அதை நீ இது பண்ணிக்கோ. ம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா,
ராமர் ராமர்
வந்து ஒரு அது கட் பண்ணி இப்போ நம்ம ஒரு விஷயம் நாய்க்கத்துத
நாயகண்ண கலக்கணும்.
ஓ நாயகனை பத்து கற்பூரம் வேண்டாம் சொன்ன வேண்டாம்.
டேய் கொஞ்சம் அமைதியா இருங்கடா ப்ளீஸ்டா.
இருந்துட்டு போது விடு. நாய் கண்ட கள்ள கண்ணன்னு பேக்ரவுண்ட்னா
லோல் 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 அப்படியா?
அது உடஞ்சாலும் பரவாயில்ல, மாமியா என்ன உடைச்சாலும் சரி, மருமக என்ன உடைச்சாலும் சரி, அது மண்ணு குடம்பு இல்லை, அது பொண்ணு குடம்பு இல்லை.
வேண்டாமா வாழ்வீங்களா?
பண்ணிக்கோ. மாமியார் உடைச்சா பொன் குடம், மருமக உடைச்சா அது என்னடா அது பொண்ணு மண்ணு இப்படியே போயிட்டு இருக்குது. ஆஹ் மாமியார் உடைச்சா அது மண் குடம், மருமக உடைச்சா அது பொன் குடம்.
Cut cut cut. இல்ல இல்ல ரிலாக்ஸ். மறுபடியும் சொல்லுங்க. ஒரு டேக் போயிடலாம்.
மாமியார் உடைச்சா அது பொன் குடம்.